உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த தை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் கன்னிமனையில் கேது பகவானும் இருக்க விருச்சிக மனையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தை மாதம் நான்காம் தேதி அன்று தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசு மனையில் இருக்க, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் மகரம் மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல செவ்வாய் பகவான் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். மகர மனையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க, சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பலனை கொடுக்க போகிறார். அதாவது மேசம் முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், கார்த்திகை ஒன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தொழில் அப்படின்னு எடுத்துட்டாலே பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தை அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையை உட்கார்ந்திருக்கார். பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ மேச ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த ஐந்துக்குரியவனான அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து வலிமையாக, பத்தாம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள், நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. இதுவரையில் ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை அப்படின்னு இருக்கின்றவர்கள், அல்லது வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நீங்கள் நினைத்த செயல்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதம். இதுவரைக்கும் ஒரு வேலையில் ஒரு அழுத்தம் இருந்தது, ஒரு ப்ரெஷர் இருந்தது, என்னை மேலதிகாரிகள் புரிந்து கொள்ள இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவுடன் இருந்து கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் அதிலிருந்து விடுபட்டு இனி இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் நமக்கு நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய, உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால அரசின் மூலமாக எந்தெந்த விஷயங்கள் அரசு சார்ந்த காரியங்களை தடைபட்டு கொண்டிருந்ததோ, அரசு வேலையில் தடையோடு இருந்ததோ, அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய தன்மைகள், அரசாங்க எக்ஸாம் எழுதணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக வரும். அரசாங்க அதாவது ஒரு இரண்டு மூன்று வருடங்களாகவே அரசு வேலையில் எழுதி தோத்து கொண்டிருந்தவர்கள் வெற்றி பெற முடியல அப்படின்று ஒரு வகையான ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு அதிகாரம் சார்ந்த வேலைக்கு செல்லணும் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கணும், அதாவது அடுத்த நிலைக்கு செல்லணும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் இன்னும் எனக்கு வரல, ஒரு ப்ரமோஷன் வரல அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு நிகழ்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, ஸோ அதுக்குள்ள அதுக்கான செயல்பாடுகள் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். சரி, அடுத்து குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், அந்த குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். புதன் பகவான் படிப்பு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த மாதத்தில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய தன்மை, ஒரு உத்வேகம் பிறக்கும். ஒரு நல்ல மார்க் வாங்கணும், ஃபியூச்சரில் நான் ஒரு இன்ஜினியர் டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு சிஏ படிக்கணும், எந்த மன உறுதிப்பாட்டுடன் இருக்கிறீர்களோ அந்த உறுதிப்பாட்டுடன் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் சேர்த்து அதை அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை தரக்கூடிய குருமார்களினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய பெரியோர்களினுடைய அதாவது அப்பா அம்மாவுடைய தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய அளவில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போது படிப்புல அடிஷ்னல் அதாவது அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறவங்க அடிஷ்னலாக ஒன்று லேர்ன் பண்ணிக்கணும், ஒரு கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குழந்தைக்கு காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அது ஒரு மிக முக்கியமான ஒரு பார்வை. ஸோ அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதுனாலையும் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். அப்போ குழந்தை பிறப்பில்லாதவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது. சார், நான் வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு அதிகமாக இருக்கு, அதற்கான அந்த தன்மை கிரகத்தன்மை இந்த மேசராசி என்பதற்கு இருக்கான்னு பார்க்கும்போது நிச்சயமா அந்த வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அந்த பனிரெண்டாம் இடம் என்பது வெளியே அனுப்பக்கூடிய தன்மை அல்லவா. அப்போ அந்த ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நீங்க வெளிநாட்டில் விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, எனக்கு ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோட இருக்கிற, வேற வேலை மாறலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா மாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மையும், அல்லது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும், அந்நிய மதத்தினர் மூலமாக ஒரு ச அதாவது அந்நிய மதத்தினர் மூலமாக நல்ல பல மேன்மைகள் தரக்கூடிய தன்மை, அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சிலர் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே ஈடேறுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா. அப்போ ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானத்தை அல்லவா. ஒரு சுப கிரகம், அதாவது அந்த சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், அஞ்சாம் இடத்தை அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு நினைத்தவாறு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நிகழக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். பாக்கியஸ்தானத்தின் அதிபதி உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ குரு செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ திருமணம் ஒரு சிலருக்கு இவர்கள்தான் அப்படிங்கிற நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய தன்மை, அடையாளம் படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கு. ஏன்னா ரொம்ப சில வருடங்களாகவே இந்த மேசராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்களை தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. என ராசியிலே ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருந்து கொண்டு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த மேசராசி என்பர்களுக்கு இப்போ அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து விட்டது. நிச்சயமாக இந்த தை மாதம் உங்களுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது.
அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமாக இல்லை. ஏன் சொல்றேன்னா, ஆறாம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஆறாம் இடத்தில் ஒரு பாவி இருக்கணும். அந்த வகையில் அந்த கேது இருக்கும்போது ரொம்ப நாளாக ஒரு உடல்நல தொந்தரவு இருந்த இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கும் அது சரிப்படுத்தக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் இருக்கிறது. ஏன்னா கேதுங்கிறது ஒரு மருத்துவ குணத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல டாக்டர், ஒரு நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்கல, அடையாளப்படுத்தல, இந்த நோய்தான் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தாத தன்மையிலிருந்து ஏதோ ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு இப்போ உடல்நலத்திலிருந்து முற்றிலும் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள். அதே சமயத்தில் கடன் அழுத்தி கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கடனிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள். அதே சமயத்தில் எதிர்ப்பு பகை இருந்தது, சமாளிக்கவே முடியல. அதாவது ஒரு டைரக்டாக ஒரு எதிரி இருந்தால் கூட நம்ம ஃபேஸ் பண்ணலாம், இன்டைரக்டாக நம்மளுக்கு அழுத்தி கொண்டிருந்தவர்கள் எல்லாமே இனம் கண்டு கொண்டு இவர்தான் நமக்கு எதிரி என்று அடையாளம் செய்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீடு சார்ந்த வகையில் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தருமானா நிச்சயமாக வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் அங்கு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டும். அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்க வேண்டும். தகப்பனார் மூலியமாக அல்லது உங்களுடைய சொந்த விஷயமாக, அதாவது சொந்த முயற்சியினால ஒரு வீடு வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் சிறப்பாக இருக்கிறது. தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக தனம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என சுக்கிரன் தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்வதும் உங்களுக்கு கூடுதல் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் செவ்வாய், உங்க ராசிநாதனான செவ்வாயும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு அந்த செவ்வாய் உங்க ராசியை பார்ப்பதும் கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும். அப்போ அனைத்து விதமான முயற்சிகள் தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமா உங்க மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களை நீக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.